இது எல்லாமே ப்ரீடிங் பேரா?
ஆ எல்லாமே ப்ரீடிங் செட்டு தான்.
எல்லாமே ப்ரீடிங் பேர் தான்.
எல்லாமே எக்லையும் சிக்கலையும் தான் கிடக்கு.
சரி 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 சரி.
இதில் பட்டா எடுத்து நம்ம மேலே போட்டு பறக்க விட்றது.
இப்போ பறக்க விட்டு டைமிங் எடுத்து அதுக்கப்புறம் இது பண்ணுறது தான்.
ஆமாம், பத்து பட்டா எடுக்கிறோம்டா, அதில் நம்ம செலெக்ஷன் பண்ணி ஆ ஆமாம்
அப்போ இதோட சிக்ஸு ஃபுல்லுமே மேலே மேலே இருக்கிறது ஃபுல்லுமே இதோட சிக்ஸ் நம்ம பார்த்துட்டு வந்தது ஃபுல்லுமே.
பத்து செட்டு எடுக்கிறோம்டா நம்ம அதுலேருந்து பட்டாக்கள் எடுத்து இப்போதைக்கு அண்ணன்ட்ட எதுவுமே சேல்ஸ் இல்லை.
இதில் எதுவும் சேல்ஸ் இருக்கா எப்படி? சேல்ஸ் இல்லை.
ஆமாம், ஏன்னா முன்னாடி ஓடுக்கணும்.
இது செக்கு இப்போ தான் வச்சுருக்கா?
ஆ இது சிக்கு, அதோட சிக்கு தான்.
சரி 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 சரி.
சிக்கு வச்சிருக்கு, எக்கு வச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
Okay okay okay. ஒன்று ஒரு செக்கு தான் புரிஞ்சிருக்கா இல்லை ரெண்டு புரிஞ்சிருக்கா?
ஒரு முட்டை தான் விட்டுச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் ப்ரீட் ஆகுது.
ஒரு இதை ஃபஸ்ட் டைமா? சரி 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 சரி. இதுவாக இருக்கு.
அது பக்கத்தில் செட்டு கிடக்கு, அதையும் பார்த்துக்கிறோங்க.
ஆ
மொத்தம் அண்ணன் எட்டு செட்டு போட்டிருக்காப்புல.
எட்டு செட்டு கிடக்கா?
பத்து
ஆ எட்டு செட்டு இதில் கிடக்குது, பார்த்துக்குறோம்.
அந்த அதில் இந்த இதில் உள்ள ஃபீமேல் நம்மகிட்ட ஒரு ஏழரை மணி நேரம் பறந்த ஃபீமேல்.
சரி சரி சரி. இதுவுமே டைமிங்கு ப்ளஸ் ஓவர்
இது
டைமிங் தான்.
டைமிங் தான் எல்லாமே.
இப்போதைக்கு அண்ணன்ட்ட ஓவர் அடி இல்லை,
ஓவர் அடின்னு
ஓவர் ஐடி இல்லை, எல்லாமே
எல்லாமே டைமிங் செட்டு தான்.
ஒரே ஒரு பேர் தான் இருக்குது.
டைமிங் தான்.
எல்லாமே அண்ணன் பார்த்து பார்த்து வாங்கி வச்சிருக்காப்புல.
சரி சரி சரி. இதுவுமே சிக்ஸில் தான் இருக்கா, அடையில தான் இருக்கா?
அது எக்கில் வச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
எக் வச்சுருக்கா.
ஆமாம்,
சரி சரி சரி. அடுத்த பத்திரமா. இதெல்லாம் எப்படி பறக்க விடுவீங்களா இல்லை?
இது எப்படின்னா எல்லாமே பறந்து பார்த்துட்டு இது
பறந்து ரிசல்ட்டு பார்த்து ப்ரீடு பண்ணியிருக்கு. பறக்க விட்டு
அப்படியா?
இதுக்கு போட்டால்
பார்த்து
இல்லை நீங்கள் ரெகுலராக உள்ளேயே தான் கிடக்குமா இல்லை வெளியே?
பட்டா. ஆ இது ஆமாம், இது ப்ரீடிங் யூஸ் ஆகிறது தான்.
இல்லை இல்லை அந்த கூண்டில் இருந்த புறா தான் இது. எல்லாமே பறந்த புறாக்கள். அதை கொண்டு வந்து இப்போ நம்ம ப்ரீடு பண்ணியிருக்கோம்.
சரி ஓகே.
இந்த வருஷம் இந்த வருஷம் நம்ம ஊரில் டோர்னமெண்ட்டு நடத்தனாலும் ஒரு
அப்படியா?
நம்ம ஊரில் கிளப்பு இல்லை பாய்.
ஐடியா.
கிளப்பு இருந்தாலுமே அதை நடத்துகிற மாதிரி யாருமே இல்லை.
ஓகே ஓகே ஓகே. என்ன சரி சரி சரி.
ஏன்னா ஆட்கள்லாம் இல்லை, அதான் ஆட்கள்லாம் வெளிநாடு போகிற ஆட்கள்லாம் இருக்காப்லையா, யாரும் அந்த சப்போர்ட் பண்ணலை.
நீங்கள் பேசாமல் எடுத்து நடத்திடுறேன் இந்த மாதிரி. நீங்கள் எல்லாம் ஒரு கமிட்டி மாதிரி சேர்ந்து. அப்படியா? ஆ ஆ ஆ ஆ.
தேவிப்பட்டினம் பக்கத்து ஊரில் நல்லா நடத்துகிறாங்க.
சரி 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 சரி.
நம் அந்த ஊரில் மட்டும் அவங்க சேர்ப்பாங்க, நம்ம எதுவும் போக முடியாது. ஓப்பன் ரேஸை
அப்படியா?
குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
எல்லாமே சிக்ஸில் தான் இருக்கா?
அது எக்கில் வச்சிருக்கு.
எக் வச்சுருக்கு.
சிக்கு
எல்லாமே ப்ரீடிங் ஃபுல்லுமே இங்கே.
சிக்கு எல்லாமே ப்ரீடிங் செட்டு தான்.
ஆனால் ஆனால் இது ஃபுல்லுமே ப்ரீட் எடுத்து இதுக்கப்புறம் வர்ற சிக்ஸை மட்டும் தான் நம்ம ஏற்றுவோம்.
ஆமாம் ஆமாம், அதே மாதிரி ப்ரீடிங் வந்து தொடர்ந்து எடுக்க மாட்டோம்.
அதாவது இது ஃபுல்லுமே.
ஒரு செட்டில் வந்து ரெண்டு செட்டு, ஒரு ரெண்டு மூணு செட்டு எடுப்போம்.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ.
அப்புறம் மேல் தனியாக ஃபீமேல் தனியாக பிரித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த மாதிரி நமக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நம்ம எடுக்க
ஓகே ஓகே ஓகே. அந்த மாதிரி.
ஒரு வருஷத்துக்கு ஒரு
வேண்டியதான்.
ஓகே ஓகே ஓகே.
ப்ரீடு தான்.
ஓ ஓ அப்படி எடுத்துகிட்டு இது பண்ணிடுவேன் இது.
ஒன்று ரெண்டு மேக்ஸிமம். அதுக்கப்புறம் மேல் தனி ஃபீமேல் தனியாக பிரித்து போடுறது. நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம இது பண்ணிக்கிறது.
சரி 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 சரி. ஆ okay okay okay.
இது பியூர் ஒயிட்டு கருங்கன்று டைமிங் ப்ளஸ் அடி இதெல்லாம்.
Pure white. சரி கருங்கண்ணு. ஓகே ஓகே. ஒன்று தான் இருக்குது, இன்னொன்று மேலே ஒன்று.
ஆ இப்போ மேலே ஒன்று நிற்கிது.
Okay okay okay. இதுவுமே சிக்ஸு இப்போ வந்திருக்கு. ஏதாவது சேல்ஸ் எதுவும் எதுவும் இருக்குமா, கிடைக்குமா, இல்லை யாருக்காச்சும் கேட்டாங்க?
ஆ இப்போ இறங்கியிருக்கு. இல்லை அது இப்போதைக்கு சேல்ஸ் பண்ணுற ஐடியா எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. ஆனால்
கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பார்க்கும்போது நம்ம சொல்லலாம்.
ஓகே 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 ஓகே. ஆனால் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நல்ல டைமிங் கொடுத்து சொல்லணும்.
ரிசல்ட்டான புறா தான்.
அதில் என்னென்னா இதில் அடி அதிகமாக எதிர்பார்க்க முடியாது, இப்படி சொல்லிக்கிறலாம்.
எடுக்க முடியாது. டைமிங் பார்க்கலாம் ஆனால் தைரியமாக.
டைமிங் பார்க்கலாம். மேக்ஸிமம் அஞ்சு ஓவருக்கு மேலே தான்.
சரி சரி சரி. ஓகே.
சாலிடாக பட்டா எடுத்தால் கூட மூன்று ஓவர் குறையாம பறக்காது.
ஆ ஆ ஆ. Okay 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 okay.
மூக்கெலாம் அப்படியே ஊசி மாதிரி இருக்கும்.
ம் ம். சரி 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 சரி.
நீங்கள் பை நீங்கள் பை ஃபோக்கஸ் ஆகல கொஞ்சம். ஆ ஓகே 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 பை.
ம்
இது வந்து டென் ஹவர்ஸ் பறந்துருக்கா?
ஆ பறந்த புறா மேலுக்கு ஒரு கொஞ்சம் ஏஜ் கூட.
சரி சரி. ஏஜ் கூடயா?
இது வந்துக்கிட்டு ஏஜ் ஆன மேலு.
ம் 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 கண்ணு நல்லா ஜம்முன்னு இருக்கா பை.
ஆமாம்,
இதுவுமே அதே தானா? சேம் தான், சேம் டென் ஹவர்ஸ் தானா?
இது எப்படின்னா இது ஏழு ஹவர்.
இது ஒரு ஏழு சில்லறை பறந்துருக்காங்க.
எல்லாமே உங்கள்கிட்ட வந்து குறைஞ்சது பத்து மணி நேரம் அந்த மாதிரி தான்.
ஆமாம், ஏழு ஹவருக்கு மேலே தான்.
ஒரு அஞ்சு ஹவர் ஆறு ஹவராக பறந்துடும்.
எல்லாருமே மேலே தான். ஓகே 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 கண்டிப்பாக.
ஒரு சில தான் ஏழு எட்டு ஹவர்.
அதாவது இதோட சிக்ஸையாச்சும் கொடுப்பீங்களா? சேல்ஸ் யாராச்சும் கேட்காங்க, விரும்ப விருப்பப்பட்டு கேட்காங்க அப்படிங்கும்போது கொடுப்பீங்களா எப்படி?
கொடுக்கலாம். எப்படின்னா பின்னாடி ப்ரீடிங் எடுத்துகிட்டு நம்ம ஓட்டி பார்த்ததுக்கப்புறம், ஏன்னா ஓட்டி பார்த்தா கொடுக்க முடியும்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
நம்ம வந்து ரிசல்ட் பார்க்காம எதையும் கொடுக்குறது இல்லை.
ஆமாம். ஆ ஆ ஆ கண்டிப்பாக. இடம் நல்லா கூலிங்காக இருக்குது பை. இந்த நீங்கள் இப்போ செட் பண்ணியிருக்கிறது நல்லா கூலிங்காக புறாக்கு நல்லா அழகாக இருக்குது, தோதுவாக இருக்குது.
ஆமாம். ம்
அதாவது வெளியே வெளியே விட மாட்டாங்க, அதாவது அப்படி தானே?
ம் கண்டிப்பாக வெளியே விட மாட்டாங்க.
Okay okay okay. வெளியே விடாமல் உள்ளேயே.
இது ஆ உள்ளே கிடக்கும்.
சரி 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 சரி.
ஏன் வெளியே விடுறது இல்லைண்டா, உள்ளே கிடக்கும்போது நம்ம உள்ளே ஃபுட்டு எல்லாம் வச்சுருவோம்.
ஆ
சிக்கன் ஹெல்த்தியாக வளர்த்துறேன்.
ஆமாம் கண்டிப்பாக.
நம்ம தேவையானதுக்கப்புறம் மேல் தனியாக ஃபீமேல் பிரித்து போட்டுற வேண்டியது.
சரி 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 சரி. இல்லை பாய், ஒரு சில புறாக்கள் வந்து உள்ளேயே கிடந்ததுன்னா அது வந்து பறக்காமல் கொள்ளாமல் அந்த மாதிரி ரொம்ப நாள் அடைச்சே போட்டிருந்தா அந்த மாதிரிலாம் இருக்கும்ல பாய்.
அப்படி கிடையாது. ஆமாம் ஆமாம், அதனால தான் பட்டா எடுத்து நம்ம பட்டாக்கள் எடுத்து நம்ம ம் இல்லை நம்ம என்றைக்கும் பெருசு பறக்க விட மாட்டோம் பாய்.
அது சோ சோம்பேறி ஆயிரும். சில புறாக்கள் வந்து டைமிங் கொடுக்குற புறா வந்து அடைச்சே போட்டு.
அது ஒன்று சொல்லிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. அதாவது வர்ற சிக்ஸை ஃபுல்லுமே நம்ம வந்து ட்ரெயின் பண்ணுறோம்.
பட்டாக்கள் தான் பறக்கக்கூடாது. ஆமாம், பெருசை வந்து நம்ம ப்ரீடிங் பண்ணுறது ரெண்டு வருஷத்துக்கு மேலே உள்ள புறா தான் ப்ரீடிங் பண்ண செட் ஆகும்.
ஓகே ஓகே. சரி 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 சரி.
நம்ம பறக்க விட்டு பார்த்துருவோம், அதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ணுறது.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
இந்தா தம்பி, இது ஒரு ஜோடி.
இது ஒரு செட்டு பாய்.
அப்படியா? இது இது ப்ரீடிங் செட்டா பாய்?
இது எல்லாமே ப்ரீடிங் செட்டு தான் பாய்.
இது இது டைமிங்கு ஓவர் அடி டைமிங்கு
எல்லாமே டைமிங் தான். அடி ஒன்று ரெண்டு அடிக்கும், ப்ளஸ் வந்து பறவை நல்லாயிருக்கும்.
ஒன்று ரெண்டு அடிக்கும். ஆனால் சரி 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 சரி.
இது மேலு, ஃபீமேலு.
ம் ம் ம். அதுக்கு போக இந்த கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த புறாவெல்லாம் வெளியே விடுறது வைக்கிறது அதெல்லாம் இது கிடையாது.
அந்த மாதிரி அது அது நம்ம எப்படின்னா மேல் தனியாக
இது ஒரு ப்ரீடு நம்ம இல்லாமல் இருந்தால் கனவா ஓடலாம் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. இதெல்லாம் கிரிட்டெல்லாம் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கிறது.
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
அதனால புறாவுக்கு வந்து தீனி இந்த இதுக்கெல்லாம் எந்த பஞ்சாயத்துமே
ஆ ஆ எந்த ஒரு
ப்ரீடிங் செட்டு முடிஞ்சதுக்கு
கிடையாது.
இதாக கிடையாது.
அப்புறம் தான் நம்ம போய் வந்துக்கிட்டு இது பண்ணுற மாதிரி வரும்.
Okay okay okay.
ஆமாம், அதுதான்
ஆமாம். ப்ரோ இது வந்து போடும், இது வந்து இதுக்கு தானே ப்ரோ போடுவாங்க, அந்த ரவு பேர்ட்ஸு அந்த மாதிரி காக்டெயிலு அந்த மாதிரி தான்.
இது அப்படி இல்லை. இப்போ இப்போ வந்து நம்ம புறாக்கள் வந்து இதில் கிடக்கு பாய், கொல்லையில் இருக்கனால வந்து ஏதாவது திண்டுக்கிறோம் கொண்டுக்கிறேன்.
ஆ ஆமாம். ஆ சரி.
இது உள்ளே இருக்கனால வந்துக்கிட்டு நம்ம தான் கால்சியத்தை நம்ம தான் கொடுக்கணும்.
இதனால ஆமாம், அது வந்து அந்த நம்ம அந்த செங்கலுடைய தூள் போடுவோம், அதுக்கப்புறம் சாம்பல் போடுவோம், அதெல்லாம் உண்டு.
ம் நம்ம தான் கொடுக்கணும் இதுக்கு.
அதெல்லாம் அந்த முட்டை வைக்கிறதுக்காண்டி அந்த முட்டையோடைய அந்த இது வந்து வரணும் அப்படி.
ம் நம்ம ஓப்பன்னால விட்டனால உங்களுக்கு வந்து அதுக்கு தேவையான அதுவே எடுத்துக்கிறேன்.
ஆமாம், அதை எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் அந்த சவுத்துல கிடக்கும்ல, சவுரில் அந்த ஒரு இது மாதிரி இருக்கும், சிமெண்ட் மாதிரி போட்டிருக்கும், அதை திங்கும்.
இது இது வந்துக்கிட்டு ஆமாம், அதெல்லாம் கொத்திக்கிறேன்.
இது ஒரு பேர்
இது ஒரு பேர் பாய், ரெக்கவில்லை.
சரி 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 சரி.
கனவா கோடு உண்டு.
அதுக்கு பேர் தான் ஓட்டு கனவா. இது ஜாக்கில் தலைவல்ல ரெக்கவில்லை.
ம் சரி. Okay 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 okay.
இது ஒரு பேர்.
இது ஒரு பேரு. Okay bye okay bye.
பைசா எடுத்துக்கிறேங்க.
ஆ இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் என்ன போய் எல்லா ஏரியாவும் போய் புறா எடுத்துருவீங்களா?
அதாவது
புறா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வச்சு எடுக்கிறதா.
சரி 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 சரி.
நல்ல புறாக்களுக்கு வந்து எடுக்க தப்பு இல்லை பாய், கண்டிப்பாக.
தப்பு இல்லை கண்டிப்பாக.
ஏன்னா ஒவ்வொரு புறா வாங்கி நம்ம அதை பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம அதோடைய பட்டாக்கள் எடுத்து நம்ம ஓன் வீடுக்காக கொண்டு வரணும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் எல்லாமே போயிட்டு வெளி ஏரியாலாம் போயிட்டு இது பண்ணி அலசி அலசி எடுத்துகிட்டு வருவீங்களோ?
ஆமாம்,
எடுத்து வந்து பிரீடு போடுறது தான்.
பிரீடு போட்டு பட்டை எடுத்து பறக்க விடுறது, தேவைப்பட்டால் ஆட்கள்கிட்ட கொடுக்கவும் செய்கிறது.
ஓகே ஓகே ஓகே.
முழுசு உள்ளதா?
ஆ ஆ ஆ
முழுசா உள்ளது வாய்ப்பு கம்மி தான் தம்பி. நல்லா உடஞ்சுதான் இருக்கு.
இது ஃபீமேலு. இப்போ ரெண்டுக்கும் பேர் பண்ணியிருக்கு.
ஆ ஆ ஆ. இப்போ ஏற்கனவே முட்டை எக்கில் வேறு இருக்கு போலயே. எக் எக் இருக்கு உள்ள.
ஆமாம் ஆமாம், எக் வச்சிருக்கு இது.
ஆ ஆ ஆ ஆ. அப்போ இதோட சிக்ஸ்லாம் நீங்கள் எப்படி இது முட்டையை மாற்றுவீங்க? அதே தான் அதே தான் பேரண்டே தான் இது பண்ணும் இங்கே.
ஆ, இது வந்து ப்ரீடிங் செட் போட்டனால பிரச்சனை இல்லாமல் போயிடும் உங்களுக்கு.
ஓ ஓகே ஓகே ஓகே. ஆமாம், தனித்தனியாக போட்டதுனால பிரச்சனை இல்லை.
ஆமாம், தனித்தனியாக போட்டால் தான் அது பிரச்சனை இல்லாமல் போயிடும்.
ஆ ஆ ஆ.
இது ஃபீமேலு. இப்போ ரெண்டுக்கும் பேர் பண்ணி எக் வச்சிருக்கு. இதை பட்டாக்கள் எடுத்து நம்ம பறக்க விடணும்.
சரி சரி சரி. ஆ okay okay.
அதை அப்படியே குச்சி வச்சு அடங்கி தம்பி. இந்த இது
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே அவர் லாஃப்ட்டை போய் பார்த்தாச்சு. ஸோ அந்த புறாங்களை முன்னாடி டிஷர்ட் போட்டுட்டு அவர் லாஃப்ட்டை தான் இவ்வளோ நேரம் பார்த்தோம். அவங்க தான் சதாம் பாய். ஸோ சதாம் பாய் லாஃப்ட்டை பார்த்துட்டு இப்போ எங்கே போகிறோம்னா நம்ம வந்து கடலுக்கு போகிறோம். கடலில் வந்து போட்டிங் போகிறோம். ஸோ அதான் நீங்கள் அவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, சரி வாங்க பாய் போட்டிங் கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னாப்புல. ஸோ அப்படியே போயிட்டு போட்டிங் போயிட்டு அப்படியே வந்துடலாம். போயிட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போட்டை வந்து கொஞ்சம் தள்ளி தான் விட்ருக்காங்க. ஸோ கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆழம் இல்லை. ஆழம் வந்து பார்த்திங்கன்னா முழங்கால் அளவுக்கு தான் ஆழம் இருக்குது, அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அதனால கொஞ்சம் தள்ளி விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ஆழம் இருக்கும். அப்படியே போயிட்டு நம்ம போட்டை எடுத்துகிட்டு அப்படியே ஒரு சவாரி போயிட்டு வந்துடலாம் வாங்க போகலாம். முன்னாடி ரெண்டு பேரும் நடந்து போயிட்டுருக்காங்க, நம்ம எல்லாமே பின்னாடி வந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம அப்புறம் அந்த மதுரை பசங்க நாலு பேர் நம்ம எல்லோரும் தான் போயிட்டுருக்கோம். ஏதோ தீவு மாதிரி இருக்கு அதை பார்க்கும்போது.
ஆ அதான் அது தீவு மாதிரி தான் இருக்கு.
ஆ ஆ தீவு மாதிரி இருக்கு. இந்த இடையில கூட இந்த வீடியோ போயிட்டு வந்தாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. ஸோ ஃபைனலியாக பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்ட வந்தாச்சு.
அது ஃபுல்லா இது முக்கிய ஜாக்ஸ்பரோ பசங்க வச்சு நடிக்க
போட்டுக்கிட்ட வந்துட்டோம்பா. போட்டுக்கிட்ட வந்து இதுக்கப்புறம் வந்து இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா ஆழம்தான். ஸோ இதுக்கப்புறம் வந்து இவ்வளோ சாரி இவ்வளோ தூரம் வந்து ஆழமே இல்லை. இதுக்கப்புறம் தான் ஆழம் ஏறுது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம பாய் அமர் முகமது அவர் தான் பாய், நம்ம பெரிய பாய். ஸோ அவர் தான் ஒரு ஃப்ரெண்டு, அவரோட பெரிய பாய். அவங்க போயிட்டு போட்டு வந்துட்டீங்க, சரி உங்களுக்காண்டி இது பண்ணுறோன்னு சொல்லிட்டு நமக்கு போட்லாம் ரெடி பண்ணியிருக்காரு.
வாங்க போட்டை ஏறோம் ஏற போறோம் ஏற போறோம் போட்டு
நான் இது வரைக்கும் போனதே கிடையாது இந்த மாதிரி படகுல. பெரிய படகுல போயிருக்கோம்,
திருப்பாடை குடிக்க வந்திருக்கோம்.
சின்ன இதில் தான் போகிறோம்.
இனி
வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கு வந்துட்டோம். போட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நங்கூரம் இருக்குல்ல, ஸோ அந்த இதை தான் எடுக்கிறோம். எடுத்து போட்டு மேலே போட்டுட்டு தான் நம்ம போக முடியும். அமர் பாய் தான் எடுக்காரு, எடுத்து போட்டுட்ருக்காப்புல. ஸோ வாங்க என்னென்னு பார்க்கலாம், இதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு ஒரு சின்ன ஸ்மால் ஒரு ரைடு போயிட்டு வந்துடலாம்.
இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டுக்கு வந்துட்டோம். ஸோ போட்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து போயிட்டுருக்கோம், கடல் நோக்கி போயிட்டுருக்கோம். சும்மா ஒரு ஒரு சின்ன ஒரு ட்ரைவ் தான் வந்துட்டோம். சரி மெனக்கிட்டு வந்ததுனால சரி வாங்க பாய் அப்படின்னாப்புல. நல்லா சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு இயற்கையை நல்ல ஒரு ரசிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இவங்களாம் மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அது நம்ம ஃப்ரெண்டு, இது அந்த பாய் அமர் பாய், அவர் தான் கப்பல் போட்டு ஓட்டிகிட்ருக்காப்புல. ஸோ அவங்க எப்போவுமே இந்த படகுல தான் போகிறாங்க மீன் பிடிக்க.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போயிட்டுருக்கோம், படகுல தான் போயிட்டுருக்கோம்.
ஸோ அப்படியே நம்மளையும் சரி வந்துட்டீங்க வந்ததுனால அப்படியே ஒரு சின்ன சவாரி கூப்பிட்டு வந்துருக்காங்க.
கேமரா எடுத்துக்கோ, நல்லா கேமரா போட்டோ
ஆமாம்,
மாதிரி ஃபுல்லாக அழகா கடல்ல இருந்து.
அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம போட்டில் வந்து போயிட்டு அப்படியே ஒரு இடத்துல போய் லேண்ட் ஆகிட்டோம். கொஞ்ச நேரம் நிற்போம் நின்றுட்டு ஸோ அந்த ரெண்டு பசங்க குளிக்கணுன்னாங்க. ஸோ அவங்களும் அப்படியே குளி குளிப்பாட்டி இருந்தாங்க, குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம வந்து நின்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு போட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அவங்க வந்து நாளைக்கு ஏதோ இதுதான் ரேஸ் வச்சுருக்காங்களா அவங்க ஏரியாவில். ஸோ அதுக்காண்டி ட்ரெயில் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம அப்படியே அந்த போட்டை ஃபுல்லாக அப்படியே லைட்டாக வேடிக்கை பார்த்துட்டு ஸோ ஒன் பை ஒன்னாக சூப்பராக நல்லா ஸ்பீடாக போயிட்டுருந்தாங்க. நல்லா இருந்தது. ஸோ அந்த போதில் இந்த வருது பாருங்கள், அப்படியே வரிசையாக அஞ்சு அப்படியே பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு சொன்னோம்.
ஃபுல்லாக ஜம்ப் வருதானா?
சரி ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போய் பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டிங் போயிட்டோம். போட்டிங் போய்ட்டு வந்தீங்கன்னா திரும்ப அந்த போட்டிங் அதே இடத்துல லேண்ட் பண்ணியாச்சு. ஸோ லேண்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த இருக்காங்களா, இந்த போட்டில் தான் போயிட்டு வந்தோம்.
போன போட்டு
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே நடந்து தான் போகிறோம். இந்த இருக்காங்களா. ஸோ இதுதான் நம்ம டீமு. ஸோ இப்போ போயிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சூரியனே மறைய போகுது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போகணுன்னாலும் டைம் ஆயிரும். ஏன்னா நம்ம கிளம்பி வந்ததே காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பி வந்தோம், ரெண்டு மணி ஆகிட்டு. இப்போ ஆறு மணிக்கு கிளம்புனா எத்தனை மணிக்கு போகணும்னு தெரில. ஸோ பார்க்கலாம், லேட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ எங்கேயாவது ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்ப்போம் அப்படியே என்ன பண்ணலான்னு.